என் அன்பு பிள்ளையே, உன்னில் எழும் தேவையில்லாத மன வருத்தம், சிந்தனை எழும் காரணம் ஒன்றை நீ பத்தாக பார்க்கின்ற உன் கண்கள் அல்ல, உன் மனம்தான். உன்னை அறிய நீ யாரிடம் எதையும் கேட்க வேண்டாம். உன் முன் உன்னையே யார் என்று காட்டுகின்ற கண்ணாடி முன்னில் நீ நிற்பதைப் போன்ற உன் உருவம் நேர்மறை என்று நினைத்து உன் கண்களால் உன்னை கண்ணாடியில் காணும் போது எதிர்மறை, அதாவது உன் வலது கைகள் இடது கையால் உன் கண்முன் தோன்றும். நீ அதில் உன்னை மாறி காண்பிக்கின்றது என்று கூறுகிறாய். ஆனால் அது தான் உன்னை உண்மையாக வெளிக்காட்டுகின்றது. உன் கைகள் திசை மாறி காண்பிக்கலாம், ஆனால் உன் ஆன்மாவை காட்டும் உண்மையான ஒரு பொருள் கண்ணாடித்தான் குழந்தையே. அதில் நீ உன்னை நினைக்கின்ற எண்ணம் உயர்த்தி பேசி அந்த கண்ணாடி முன் நின்று பார். உன் உயரங்கள் எவ்வளவு குள்ளமாக இருக்கின்றது என்பதை அறிவாய். இதுவே உன்னை தாழ்த்தும் விஷயங்களை யோசித்துப் பார். அவைகள் தோல்வியாய் இருக்கலாம், ஆனால் அவை உனக்கு தந்த வைரமான பொக்கிஷ அனுபவம். அந்த அனுபவத்தின் பாடங்கள் வெற்றியை விட கோடி மடங்கு பெரியது குழந்தையே. வெற்றி என்பது தற்காலிகமே, ஆனால் தோல்வியால் நீ உணர்ந்த பாடங்கள், அவற்றின் அனுபவம் வாழ்க்கையில் உன்னை வெல்ல வைக்கும். அது தான் உண்மையான வெற்றி. அது உன்னை பக்குவமடைய வைத்து நீ எப்படி இருக்க வேண்டும் என்று உன் ஆன்மாவின் மகத்துவத்தை பற்றி உனக்கு சொல்லி உன் பிறப்பையே புனிதமுடையதாய் மாற்றும். நான் சொல்லும் வழிகளில் நீ செல்கின்றாய். நிழலுக்கும் நிஜத்திற்கும் உள்ள வேறுபாட்டை அறிய ஆரம்பித்து விட்டாய் நீ. இனி எல்லாம் சுபமே. உன் வாழ்வில் இனி அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. உனக்கு எவையெல்லாம் பிடிக்கின்றதோ அவற்றை கொண்டுத்தான் நான் உன்னை சோதிப்பேன். ஆனால் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. ஆயிரம் வார்த்தைகளால் நம் மனதை காயப்படுத்துபவர்களை விட ஒரு வார்த்தையால் நமக்கு ஆறுதல் சொல்பவர்கள் கடவுளுக்கு சமம் குழந்தையே. ஒருவரை மன்னிக்கும் அளவிற்கு நல்லவராக இரு, ஆனால் அவர்களை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாள்தனமாக இருக்காதே. அன்பிலும் அக்கறையிலும் அளவோடு இருந்து விட்டால் காயமும் இல்லை, கண்ணீரும் இல்லை. வாழ்க்கை என்பது ஒரு கேள்வி. நாம் எப்படி வாழ்கின்றோம் என்பது நமது பதில் குழந்தையே. நீ செய்த பாவத்தின் பலனை குறைக்க இறைவனுக்கு உரிமையுண்டு. ஆனால் நீ செய்யும் புண்ணியத்தின் பலனை குறைக்க இறைவனாலேயே முடியாது குழந்தையே. வார்த்தைகள் ஏதுமின்றி அன்பை வெளிப்படுத்தும் ஒரு அழகான மொழி புன்னகை மட்டுமே. எப்பொழுதும் சிரித்துக்கொண்டே இரு தங்கமே. அதுதான் உன் தந்தையாகிய எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. சிலவற்றை கண்டும் காணாமல் நடக்க பழகிக் கொண்டாலே போதும், மனதிற்கு ஓரளவு நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்த பிறகுதான் தெரிகின்றது தவறவிட்டது ஆரோக்கியம்தான் உண்மையான செல்வம் என்று.
உண்மைகள் எப்போதுமே நிராகரிக்கப்படும், வெறுக்கப்படும், ஒதுக்கப்படும், மறைக்கப்படும். ஆனால் நிச்சயம் ஒரு நாள் வெளிப்பட்டே தீரும். யாரையும் உங்களை பற்றி புரிந்து கொள்ள வற்புறுத்தாதீர்கள். வற்புறுத்தி வருவது உண்மை புரிதல் அல்ல. தவறேதும் செய்யாமல் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் எடுத்தெறிந்து பேசலாம். அதில் தவறே இல்லை. உன்னையே நீ தேடுவது வாழ்க்கை அல்ல. உன்னை நீயே உருவாக்கிக் கொள்வது தான் வாழ்க்கை குழந்தையே. அன்பை அள்ளி கொடுப்பவரை விட பணத்தை கொட்டி கொடுப்பவரையே உலகம் அதிகம் விரும்புகின்றது. உன்னையே நம்பினேன், நம்புகின்றேன், நம்புவேன். எவ்வளவு துன்பம் வந்தாலும் உன்னை மறவேன் என்று நினைத்தாயோ? இன்னும் எவ்வளவு துன்பம் கொடுத்தாலும் தாங்கிக் கொள்வேன் saiappa. ஏனென்றால் உன்னை வணங்கும் எனக்கு வலிமை உண்டு என்று நம்புகின்றேன் என்று நம்பிக்கையோடு இருக்கும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. ஆடத் தெரியாத மயில்களும் இல்லை, கூவத் தெரியாத குயில்களும் இல்லை, நீந்த தெரியாத மீன்கள் இல்லை, ஓடத் தெரியாத மான்கள் இல்லை. ஆனால் வாழத் தெரியாத மனிதன் இருக்கின்றான். வாழத் தெரியாமலேயே மாண்டு விடுகின்றான். வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது ஒன்றுதான். வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை வெறுக்காதே. தவறு செய்பவர்களை திருத்தி விடலாம். ஆனால் அதை நியாயப்படுத்துபவர்களை ஒருபோதும் திருத்தவே முடியாது. வார்த்தைகளே இல்லாத வடிவம், அளவுகோலே இல்லாத அன்பு, சுயநலமே இல்லாத இதயம், வெறுப்பை காட்டாத முகம் தாய் மட்டும்தான் குழந்தையே. அவளை ஒருபோதும் கைவிடாதே. எப்போதும் அனுசரித்து போகும் உள்ளங்களை காயப்படுத்தாதீர்கள். அவர்களின் உறவு விலைமதிப்பற்றது. இழந்துவிட்டால் திரும்பப் பெறுவது மிகவும் கடினம். எல்லாம் தெரியும் என ஆட்டம் போடக்கூடாது. பின் ஓடவிட்டு ஆட்டம் காட்டும் காலம். உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதம் இருக்கும். நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல நடத்தை இருக்கும். அன்பு இருக்கும் இடத்தில் கோபம் இருக்கத்தான் செய்யும் குழந்தையே. நிம்மதியாக இருக்க ஆசைப்பட்டு எதையும் தேடி அலையாதே. கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள். நிம்மதி உன்னை தானாகவே தேடி வரும். அன்பு குழந்தையே, மனிதனை பேச வைப்பதும் பணம்தான், பேசாமல் விலக வைப்பதும் பணம்தான். பணத்துடன் சற்று ஜாக்கிரதையாகவே இரு. எத்தனையோ துன்பங்களை கடந்து விட்டாய். இருந்தும் உன் மனதில் ஏதோ ஒரு பயம். இந்த வாழ்க்கை இன்னும் என்னவெல்லாம் கற்றுத்தரப் போகின்றதோ என்று. கலங்காதே தங்கமே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உனக்கு கஷ்டம் தரும் சூழ்நிலைகளையெல்லாம் நீ கடந்து வந்துவிட்டாய். இனி உன் வாழ்வில் நல்லது மட்டும்தான் நடக்கப் போகின்றது. பிறரை மனநோக அழவைத்து பார்ப்பவர்கள் தங்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. பிறரது அவமானத்தில் மகிழ்ச்சி கொள்பவர்கள் தாங்களும் அந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்க வேண்டும் என்பதை ஒருபோதும் மறக்கக்கூடாது. நன்றி மறப்பது நன்றன்று. நன்றி கெட்ட மனிதர்களை அன்றே மறப்பது நன்று. தைரியம், நம்பிக்கை என்ற இரு மந்திர சொற்கள் உள்ளத்தில் இருக்கும் வரை வாழ்க்கை பயணத்தில் பயமும் இல்லை, பாரமும் இல்லை. எல்லாம் இருந்தாலும் இல்லை என்பார்கள் பலர்.
எதுவும் இல்லை என்றாலும் இருக்கு என்பார்கள் சிலர். கொட்டி தீர்க்கும் கண்ணீரை விட பகிர முடியா வலியின் பாரம் தாங்காமல் விழியில் வரத்துடிக்கும் ஒரு துளி ஈரக்கசிவில் ஒளிந்திருக்கும் ஓராயிரம் உணர்வுகள். நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டி வந்தாலும் தைரியமாக நில் குழந்தையே. கடவுள் கைவிட்டு விட்டதாக கவலைப்படாதே. கடைசியில் துரோகிகளை காட்டிக் கொடுப்பதை கடவுள்தான் குழந்தையே. பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான், பொறாமை கொண்டவன் வாழ்க்கையையே இழப்பான். ஒருபோதும் அஞ்சாதே. நீ உனது கடமையை செய். சிறிதளவும் அஞ்சக்கூடாது. என் மொழிகளில் நம்பிக்கை வை குழந்தையே. என்னுடைய லீலைகளை நினைவில் கொள். நான் உன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து உன்னுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன். கலங்காதே. 1000 பேரை கூட எதிர்த்து நில். ஆனால் எப்போதும் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. தூக்கி விட்டவரை மறக்காதே. தூக்கி போட்டவரை கனவில் கூட நினைக்காதே. மனதால் எவ்வளவு பலமானவர்களையும் அழ வைக்கும் ஒரே ஆயுதம் உண்மையான அன்பு மட்டும்தான். வாழ்க்கையில் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கும் வெற்று காகிதம். அதில் எழுதுவதா, வரைவதா, கிறுக்குவதா, இல்லை கிழிப்பதா என்பது நம் கையில் தான் இருக்கின்றது. நண்பனையும் விரோதியையும் சரிசமமாகவே பார்க்க கற்றுக்கொள். எல்லளவும் வித்தியாசம் காட்டாதே. எல்லோரையும் ஒன்று போலவே சமமாக பார். அதிர்ஷ்டமோ துரதிர்ஷ்டமோ சமநிலையில் இருந்து பார்க்க பழகு. எண்ணிக்கை என்றுமே வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை. எண்ணங்கள் தான் முடிவு செய்யும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை குழந்தையே. யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வதே சிறப்பு. உன்னுடைய இப்போதைய வாழ்க்கை மாசு நிறைந்து துன்பத்தில் கலங்கி இருக்கலாம். ஆனால் கலங்கியது காரணம் இல்லாமல் இல்லை. மாசுபட்ட தண்ணீரை கலக்கி வைத்தால்தான் அதற்கான சுத்தம் என்னவென்பது மேலோங்கி வரும். நீ இப்போது கொண்டுள்ள சூழ்நிலைகளும் அப்படித்தான் குழந்தையே. இப்போது உன் காலத்தையும் நேரத்தையும் மோசமானது என்று எடுத்துக்கொள்ளாதே. அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுக்கும் காலம் இது. சிப்பி தேடிக் கொண்டிருக்கின்றா. நீ விரைவில் முத்துக்களையும் எடுப்பாய். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. உன்னை கரை சேர்க்க எண்ணத்தக்க இயலாத காரியத்தையும் உனக்கு அருளி நிகழ்த்துவேன். முடியாது என்னால், இது நடக்காது என்ற எண்ணத்தை நீ ஏற்றிக்கொண்டு இருப்பதால் தான் இவ்வளவு நாள் கடந்து போயின. இன்று அதனை உடைத்து இது என்னால் முடியும், saiappa செயல் புரியும் கடமை என்று உங்களிடத்தில் விட்டுவிட்டேன். அதன் விளைவுகளை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று தீர்க்கமான எண்ணத்தை கொண்ட உன் மனதிற்கு உன்னை கோபுர உச்சியில் உட்கார வைக்கப் போகின்றேன். என்றும் உனக்கான உலகமாய் உன் saiappa நான் இருப்பேன். உன் சாயப்பாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனி என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை பெறுவார். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய், அகிலத்தின் ரூபமாய் உனக்கு என்றும் நான் துணை இருப்பேன். எல்லாம் சரியாகிவிடும். எதற்குமே அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் saiappa நான் இருக்கின்றேன். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த விதமான அஸ்திரமும் உன்னை நெருங்காது. உன்னிடம் உள்ள Sai மிக பெரியவர், நீதிபதியான அவர். உன் மனதை தினந்தோறும் படித்துக்கொண்டு உட்கார்ந்திருப்பவர். திறமைகளை வளர்த்து பொறுமையினை பெருக்கி கோபத்தை கட்டுக்குள் வைத்து வாழ்பவனுக்கு எங்கும் எதிலும் வெற்றி நிச்சயம். தொலைந்து போகாமல் சில அழகான பாதைகளை கண்டுபிடிக்க முடியாது குழந்தையே. பணிவு என்பது தாழ்மையின் சின்னமல்ல, உயர்ந்த பண்பின் அறிகுறி. தோல்வி அடைந்தால் மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்குகளை அல்ல குழந்தையே. உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மந்திரமும் அடங்கியுள்ளது. கஷ்டங்கள் வரும்போது எதிர்நீச்சல் போட கற்றுக்கொள்ளவில்லையெனில் நீச்சல் தெரிந்தும் பயனில்லை. எல்லோரும் பயணிக்கின்றார்கள் என்று நீயும் அவர்களையே பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது குழந்தையே. உன் மனம் என்பது மிகவும் ஆற்றல் வாய்ந்தது. அதை நல்ல நேர்மறை எண்ணங்களோடு நிரப்பினால் உன் வாழ்க்கை மிக அழகானதாய் உருமாறத் தொடங்கும். நீ மனிதனுக்கு அஞ்சி வாழ்ந்தால் கோழையாய்த்தான் இருப்பாய். இறைவனுக்கு மட்டும் அஞ்சிப்பார். உன்னை எவராலும் வெல்ல இயலாது. நான் இருக்கின்றேன் தங்கமே. உன் வாழ்க்கை பாதையை மிக அழகாக சீரமைத்து உன்னை கைப்பிடித்து அன்போடு அழைத்துச் செல்ல உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்காமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டே இரு. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் குழந்தையே. இரவும் பகலும் நான் உனக்காகத்தான் உழைக்கின்றேன் என்று நீ எப்போது நம்புகின்றாயோ மறுகணமே நீ என்னை காண்பாய். உன் மனதிற்குள் நான் இருக்கின்றேன். உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து பாதுகாப்பேன். நீ கலங்காதே. வெளிச்சத்தின் ஒளியைப் போல் நீ பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழிநடத்தி நான் அழைத்துச் செல்வேன். எப்போது நீ அழைத்தாலும் நான் வருவேன் உனக்காக. எல்லாம் சரியாகிவிடும் குழந்தையே. உன் குறைகளை போக்குபவர் அங்கே இருக்கின்றார், இங்கே இருக்கின்றார் என யாராவது அழைத்தால் அவர்களை மதிக்காதே. நான் உன்னோடு இருக்கும்போது அவர்கள் எதற்கு? எல்லா இடத்திலும் நான் உன்னுடன் இல்லையா? உன் உள்ளே நான் உறைந்து கொண்டிருக்கும் போது பிறர் மூலம் என்னை தேட முயற்சி செய்வதை விட்டுவிடு குழந்தையே. ஒன்றை நன்றாக புரிந்து கொள். உன் அன்பில் நான் திகைத்து நிற்கின்றேன். நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நிமிடமும் எனக்கு நீ 100 தடவை ஆரத்தி எடுப்பதற்கு சமம். உனக்கு கிடைக்காமல் போனது எல்லாமே ஒரு காரணத்திற்காக மட்டுமே. கூடிய விரைவில் நீ அதை உணர்வாய். எதற்காக நான் அதை உனக்கு தரவில்லை என்று. உனது நலனுக்காக மட்டுமே நான் இங்கு Shirdi யில் அமர்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் உன் தந்தையாகிய நான் உனக்கு நல்லதை மட்டுமே தருவேன். இந்த சாயியை நம்பு. வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் வந்தே தீரும். கலங்காதே. உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வாய். சந்தோஷமாக இரு குழந்தையே. அனைத்தும் ஜெயமாக முடியும். அன்பு குழந்தையே, குழம்பி தவிக்காதே. உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகின்றது. அப்போது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் மனதை போட்டு குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும். விரைவில் அதிசயம் நடக்கும். நீ மகிழ்ச்சி அடைவாய் குழந்தையே. நான் இருக்கின்றேன். ஒருபோதும் நீ கலங்காதே. என் முன் நீ பக்தியோடு உன் கரங்களை நீட்டினாய் இரவு பகல் என்றில்லாமல் எப்போதும் எங்கும் உன்னுடனே நான் இருப்பேன். உன் இதயத்தை என் இருப்பிடமாக்கிக் கொள்வேன். சகல ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கும் என்னை வணங்கினால் நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவரும் அதிர்ஷ்டசாலியும் ஆகிவிடுவீர்கள். யார் அதிர்ஷ்டசாலியோ, எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எய்துவார்கள். என்னை நம்பு குழந்தையே, நீ நன்மை அடைவாய். ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றிவிட்டார்கள் என அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவிற்கு முட்டாளாய் இருந்து விட்டோமே என எண்ணு. மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாம். உன் மீது அக்கறையோடு இரு. வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது குழந்தையே. வாழ்க்கையில் எது நடந்தாலும் முதலில் நமக்காக இருப்பது நாம் மட்டும்தான் என்பதை நம்பு. தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவருமே நீண்ட நாட்கள் நல்லவர் வேடத்தில் சுற்ற முடியாது. என் வைரமே, உன் வாழ்க்கை புதுப்பிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. நீ என்னிடம் எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் நான் உனக்கு முடித்துக் கொடுப்பேன். ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது என்றால் அதனை சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகுவது நல்லது குழந்தையே. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தெரியும் அவர்கள் செய்த தவறு என்னவென்று, நீ எதற்காக அமைதியாக இருக்கின்றாய் என்று. நிம்மதி இழந்து தவிக்கின்றாய். எனக்கு உதவ யாருமே இல்லை என்று புலம்பாமல் விளக்கு ஏற்றி என் முன் வந்து உட்கார். உன் தவிப்பு எல்லாம் ஓடி உனக்குள் ஒரு குரல் கேட்கும். அதை கேட்க நீ அமைதியாக இருத்தல் வேண்டும். நான் நேராகவே உனக்கு பதில் சொல்ல தயாராகிவிட்டேன் குழந்தையே.
என் பதிலை கேள். எல்லாம் சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றது. நீ என்னை விட்டு விலகி போனாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் தங்கமே. நீ என்னை மறந்து போனாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். ஏனெனில் நான் படைத்த பிள்ளை நீ, நான் வளர்த்த முல்லை நீ. எப்படி உன்னை நான் கைவிடுவேன்? உன்னோடு தான் நான் இருக்கின்றேன். உனது கஷ்டங்கள் இனி தீர்ந்துவிடும். உன் வாழ்வில் ஒளியேற்ற நான் வந்து விட்டேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. சகல சௌபாகியமும் உன்னை தேடி வரும். சந்தோஷமாக வாழப் போகின்றாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.